ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒரு காமெடி படம் பார்த்து திருப்தி இந்த ஒரு படத்தில் இருந்துச்சு. என்ன ஒரு படம்னா பைங்கிளி. இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது இந்த ஒரு படத்தை எடுத்த டீம், ஆவேசம் படம் எடுத்த டீம் தான் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு, சரி இதில் காமெடி கூட இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே காமெடியாக தான் இருந்துச்சு. எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு எல்லா சீனு. ஹீரோவாக நம்ம அம்பன் அவர் தான் அந்த ஒரு படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சிருப்பாப்புல. நம்ம Sajin Gopu அவர் தான் அந்த ஒரு படத்தோட ஹீரோவாக நடிச்சிருப்பாப்புல. இதில் என்ன ஒரு கதைனா, நம்ம ஹீரோ ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக விளையாட்டுத்தனமாக இருக்கிற ஒரு ஆள். அவர் ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் ஊரில் வந்து ஒரு கடை ஒன்று ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்து சேர்த்து நடத்திக்கிட்டு இருப்பாப்புல. நடத்திக்கிட்டு இருக்கும்போது அவன் கடைக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்கு கோயம்புத்தூர் போகிறாப்புல. ஒரு ட்ரிப்பு மாதிரி போட்டு அவன் ஃப்ரெண்டோட சேர்ந்து போகும்போது ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கிருக்காங்க. தங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நைட் டயத்தில் வந்து நம்ம ஹீரோவோட பைக்கை வந்து ஒருத்தன் வந்து திருடன் வந்து திருடிட்டு போக பார்க்குறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்து அவனை விரட்டி பிடிச்சி அடித்து கீழே தள்ளி விட்டுறாப்புல. தள்ளி விட்டதுலேருந்து திருடன் வந்து இறந்துறான். இதை பார்த்து நம்ம Sajin Gopu வந்து ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு ஆளை கொண்டுட்டோமே வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கில்ட்டியாக இதுலேருந்து இந்த கேஸ்லேருந்து நம்ம எப்படியாச்சும் ஒரு பக்கத்தில் வெளியே வரணுமே அப்படின்னு சொல்லி நம்ம Sajin Gopu ஒரு பக்கத்தில் வந்து முடியுமா இந்த கேஸ்லேருந்து நம்ம எப்படிலாம் வெளில வரணும்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சு யோசிச்சு ரொம்ப பைத்தியக்காரன மாதிரி ஆகி கடைசியில் பார்த்தா பைத்தியக்கார ஆஸ்பத்திரிலேயே சேர்ந்து அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி அந்த ஒரு கேஸ்லேருந்து விடுபடுறாப்புல. விடுபடும் போது அதுலேருந்து விடுபட்டு ஒரு பக்கத்தில் வந்து காதல் வாழ்க்கை இதெல்லாம் அவருக்கு எதுவுமே தேவையில்லாமல் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுகளே எப்போதும் நான் இப்படியே இருந்தேன் ஒரு பக்கத்தை சொல்லும் போது திடீர் ஹீரோயினோட கதை ஒரு பக்கத்தில் காமிக்கிறாங்க. நம்ம Anaswara Rajan தான் அந்த ஒரு படத்தோட ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. அவங்க எப்படின்னா வீட்டில் வந்து ஒவ்வொரு மாப்பிள்ளையா பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதனால அவ வந்து ஒவ்வொரு டைமும் அப்பா வந்து மாப்பிள்ளை தேடும் போது அவ வீட்டிலேருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. தப்பிச்சு போகும்போது அப்பா வந்து தேடி பிடிச்சி தப்பிச்சு போன நம்ம ஹீரோயினே ஒரு பக்கத்தில் வந்து அப்பா வந்து தேடி பிடிச்சி வீட்டுக்கு ஒரு பக்கத்தில் கூட்டிகிட்டு போயிடுறாப்புல. கூட்டிகிட்டு போகும்போது அடுத்த ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பக்கத்தில் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் ஒரு பக்கத்தில் வந்து அந்த வீட்டிலேருந்து தப்பிச்சு வரும்போது நம்ம Sajin Gopu ஒரு பக்கத்தை சந்திக்கிறாங்க. ஒரு பக்கம் சந்திக்க போகும்போது அங்கேருந்து அவங்களுக்குள்ள ஒரு பக்கத்தில் கனெக்டிவிட்டி ஆகி ஒரு பக்கத்துல இருந்தால் நம்ம Sajin Gopu ஒரு பக்கத்தில் வீட்டுக்கு போய் மறைச்சி வச்சுக்கிறாப்புல. மறைச்சி வச்சுக்கும் போது அவங்களுக்குள்ள வீட்டில இருந்து எல்லாமே பழக்க வழக்கம்லாம் ஏற்பட்டு நம்ம Sajin Gopuக்கு ஒரு பக்கத்தில் காதலாம் பிடிக்காம கொள்ளாமல் இருப்பாப்புல. ஹீரோயினுக்கு ஒரு பக்கத்துல இருந்து காதல் லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ணி கடைசியில் பார்த்தா நான் அதில் தப்பிக்கிறதுக்காண்டி தான் நான் லவ் பண்ணுறேன்னு போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிவிட்டு Sajin Gopuவை மன உளைச்சல் ஆளாக்கி விட்டுறாங்க. ஹீரோ வந்து இப்படி லவ்ல இருந்து மீண்டு வந்தாப்புலையா இல்லையா, அதே அந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பக்கத்துல வந்து 18 வயசு ஆகாது. ஹீரோயினுக்கு ஒரு பக்கத்துல வந்து படிக்கணும்னு ஒரு பக்கத்துல ஆசையா இருக்கு. ஆனால் இந்த கல்யாணத்துல இருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு Sajin Gopuக்கு காதல் ஆசையெல்லாம் தூண்டி விட்டுறாங்க. தூண்டி விட்ட நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்துல அவருக்கு ஒரு பக்கத்துல காதல் வந்துடுது. 18 வயசு முழுமையடையாத ஒரு பெண் வந்து அவ என்னெல்லாம் குறும்புத்தனம் பண்ணி நம்ம ஹீரோவுக்கு ஒரு பக்கத்துல லவ் எல்லாம் சொல்லி அதுலேருந்து அவ வந்து தப்பிக்க பார்க்குற விஷயம்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு ரசிக்க முடியாத இருக்குது. அதை பார்க்கவும் நமக்கு ஒரு பக்கத்தில் தோணும், நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் பார்த்தா அவருக்கு லவ் இதெல்லாம் பிடிக்காம கொள்ளாமல் திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு மேலே ஒரு பக்கத்தில் லவ் வந்து பிடிச்சி போக அதுக்கப்புறம்லாம் வர ரொம்ப சோகமான சம்பவம்லாம் நடக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது நம்ம Sajin Gopu acting தக்காளி வேற லெவலில் இருந்துச்சு. ஒவ்வொரு சீனும் நமக்கு பார்க்கும்போது அவர் செய்கிற குறும்புத்தனம், அவர் டென்ஷன் ஆகிற விஷயம்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இல்லை ஏகப்பட்ட சீன்லாம் இருக்குது. கொலை செஞ்சுக்கிட்டு பைக்கில் வந்துக்கிட்டு இருப்பாப்புல. அந்த விஷயம், அந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. அவர் அழுகிற சீன்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட அப்பா ஒரு பக்கத்துல இருந்து பேச வரும்போது அவர் எப்படி சாக்கு பாக்கு வெத்தலை பாக்கு அந்த ஒரு டைலாக் பண்ணி அப்பா அங்கிட்டு போக சொல்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு விழுந்து விழுந்து ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் பின்னாடி என்னென்னலாம் குறும்புத்தனம்லாம் பண்ணுவோமோ அதெல்லாம் நம்ம ஹீரோ வந்து வேற லெவலில் குறும்புத்தனமாக பண்ணி இந்த ஒரு படத்தில் வேற லெவலில் நடிச்சு கொடுத்துருக்காப்புல. காமெடியிலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். மெயினாக சொல்ல வேண்டிய ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு ஆஸ்பத்திரி சீன் ஒன்று வரும். நம்ம அம்பன் வந்து இளநீ பிடுங்க போகிறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துறப்ப, கீழே விழுந்ததுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில் போகும்போது நீங்கள் பாருங்க guys, வேற லெவலில் இருக்கு அந்த சீன். அந்த ஆஸ்பத்திரி சீனு விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இல்லை ரசிக்க முடியாம நம்ம Sajin Gopu ஆக்டிங் அவ்வளோ வேற லெவலில் இந்த ஒரு படத்தில் பேர் சொல்லுவேன். ஆனால் இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது இத்தனை நாள் இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்க மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுற அளவுக்கு ஆளாகிட்டானுங்க. அதுக்கப்புறம் நம்ம அனஸ்வரா ராஜன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கல்யாண ஏற்பாடுக்கும் தப்பிக்கும் போது அவங்க சுச்சுவேஷன் பார்க்காம அவ ஒரு ஆளை பார்த்துட்டானா நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன் வைக்கிறேன்னு சொல்லி விட்டு அவங்க சொல்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது அவங்க எப்படி சொல்றது, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஆள் வாழ்க்கையே எப்படி சொல்ற மண்ணள்ளி போடுற மாதிரியே இல்லை சீன்லாம் இருக்கிற மாதிரியே இருக்கு. ஏன்னா அவங்க தப்பிக்கிறதுக்கு ஒரு பக்கத்துல இதே ஒரு காரணமாக சொல்லிக்கிட்டு திரிவாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்துல இரிட்டேட்டிங்காக இருக்கு. ஆனால் மித்தபடி அவ ஆக்டிங்லேருந்து அவ செய்கிற குறும்புத்தனம்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாகவும் இருந்து ஹீரோவுக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று இருப்பானுங்க. அவங்க ஆக்டிங்கை பார்க்கும்போது நமக்கு எல்லாமே விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று ரெண்டு சீன்லாம் அந்த தண்ணிக்குள்ளே விழுகிற சீன்லாம் இருந்து அவ ஃப்ரெண்ட்ஸ் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஒவ்வொரு சீன்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு எல்லாமே எல்லாருக்கும் நல்ல நல்ல கேரக்டராக கொடுத்துருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே எல்லாமே பக்காவாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு சீன்லாம் நம்ம சொல்ல வேண்டியது இந்த ஒரு படத்தில் பிஜிஎம் தக்காளி வேற லெவலில் இருந்துச்சு. நம்ம ஜஸ்டின் வர்கீஸ் அவர் தான் இந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளராக இருக்குது. கரெக்டாக எப்படி சொல்றது, ரெண்டு பாட்டுக்கிட்ட இருக்குது. ரெண்டு பாட்டுமே பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. எல்லாமே செம்ம ஹிட்டாக தான் இருந்துச்சு அந்த பாட்டு. அதுக்கப்புறம் பிஜிஎம்லேருந்து எல்லாமே சூப்பராக நம்ம ஜஸ்டின் வர்கீஸ் அவர் வந்து சூப்பராக கொடுத்துருக்காப்புல. அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளே நம்ம ஜித்து மாதவன் அவர் தான் ஆவேசம் படத்தை எடுத்த நம்ம டேரக்டர். அவர் ஸ்க்ரீன் பிளேல இருந்து எல்லாமே இவர் தான் எடுத்து வச்சிருக்காப்புல நம்ம ஜித்து மாதவன். மித்தபடி இந்த ஒரு படத்தை எடுத்த நம்ம சுஜித் பாபு அவர் தான் இந்த ஒரு படத்தோட டேரக்டராக இருக்காப்புல. கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை எடுத்ததுக்கு செம்ம எப்படி சொல்றது ஃபன் மூமெண்ட்டாக தான் இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இந்த அதுக்கப்புறம் நம்ம ஜித்து மாதவன், நம்ம ஃபஹத் ஃபாசில், அர்ஜுன் சேது அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு படத்தை வாழ்த்து தெரிவிக்கணும். படம் ஆக மொத்தம் ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிமு. இந்த ஒரு படம் மலையாளத்தில் வந்திருக்கு. மலையாளத்தில் மட்டும்தான் இருக்குது. தமிழ் டப்பிங்லாம் கிடையாது. ஒன்லி மலையாளத்தில் தான் இருக்குது. சப்டைட்டில் இருக்குது. சப்டைட்டிலோட பார்க்கலாம். அமேசான் பிரைமில் இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை பாருங்க. ஏன்னா படம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.